நீங்கள் காலையில் எழுந்து உலகம் முழுவதும் உங்களுக்கு புதிதாக தெரிந்தால்எப்படி இருக்கும்? ஒவ்வொரு ஏழு வினாடிக்கும் உங்கள் கடந்த காலம் மறந்து போனால் என்ன ஆகும்? இது நவீன நரம்பியல் நியூரோசயின்ஸ் உலகில் ஒரு மைல்கல்லாக பார்க்கப்படும் ஹென்றி மொலைசன் ஹென்றி மொலைசோன் இன் கதை. சிறு வயதில் வலிப்பு நோயால் எபிலெப்சி பாதிக்கப்பட்ட இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நூறில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. மூளையின் நடுவில் உள்ள ஹிப்போகேம்பஸ் ஹிப்போகேம்பஸ் என்ற நினைவுகளை உருவாக்கும் முக்கியமான பகுதி அகற்றப்பட்டது. அந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஹென்ரிக்கு இருந்த வலிப்பு நோய் குணமானது. ஆனால் அவர் அன்றாட வாழ்க்கையில் எந்த ஒரு புதிய விஷயத்தையும் நினைவு வைக்கவே முடியவில்லை. அவர் ஒரு புதியவரை பார்த்தால் ஏழு வினாடிகளுக்குப் பிறகு அவரை மீண்டும் சந்தித்தது போல உணர்ந்தார். அவர் ஒரு நாவலை படிக்கத் தொடங்கினால் ஒவ்வொரு நிமிடமும் அதை திரும்ப திரும்ப முதல் பக்கத்தில் இருந்துதான் ஆரம்பிப்பார். அவர் பழைய நினைவுகளை காப்பாற்றிக் கொண்டாலும் புதிய நினைவுகளை உருவாக்க முடியாமல் போனார். அவருடைய உலகம் நித்தியமான நிகழ்காலத்தில் இட்டர்னல் பிரசன்ட் உறைந்து போனது. ஹென்ரியின் இந்த நிலை மூளை எப்படி நினைவுகளை சேமிக்கிறது என்பதை உலகிற்கு புரிய வைத்தது. ஒருவேளை இன்று மனிதர்கள் நினைவுகளை சேமிக்க கம்ப்யூட்டரை பயன்படுத்துகிறார்கள் என்றால் அதன் அடிப்படை காரணம் இவர்தான். அதிர்ச்சியான இந்த அறிவியல் உண்மை பற்றி உங்கள் கருத்தை பகிருங்கள். மேலும் பல உயர் மதிப்புள்ள கதைகளைக் காண ஸ்டார்ட் அப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.